Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நாடார் விழிப்புணர்வு பேரவையின் மாநில தலைவர் சிங்கை முருகன் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை நேரில் சந்தித்து தமிழகத்தில் பனை தொழிலாளர்கள் கல் இறக்க அனுமதி வழங்க வேண்டும், ராதாபுரம் தொகுதியை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை நேரில் சந்தித்து வழங்கினார். இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாடார் விழிப்புணர்வு பேரவையின் மாநில தலைவர் சிங்கை முருகன் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களை நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக அளித்தார். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக பணியாற்றும் நயினார் நாகேந்திரனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த அவர், கிராமப்புற பனை தொழிலாளர்களின் வாழ்க்கை மேம்பாட்டிற்காக கல் இறக்க அனுமதி வழங்க ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், நாடார் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல அனைத்து வளரும் சமுதாயத்திற்கும் வணிகம் செய்ய ஏற்றார் போல மும்மொழி கொள்கையினை நாடார் விழிப்புணர்வு பேரவை வலியுறுத்தி வரும் நிலையில் பாரதிய ஜனதா கட்சியும் அதற்கு ஆதரவளிக்க வேண்டும், ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வழங்கினார். நயினார் நாகேந்திரனும் உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து முயற்சியும் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். இந்த நிகழ்வின் பொழுது நாடார் விழிப்புணர்வு பேரவையின் மாநில செயலாளர் ஜெனிஸ் நாடார், மாநில பொருளாளர் கேபிள் குமாரசாமி, மாநில செய்தி தொடர்பாளர் அலெக்ஸ் செல்வன், ராதாபுரம் ஒன்றிய செயலாளர் சிவகுமார், மாவட்ட துணை செயலாளர் கரோல் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர்.